சுப்பிரமணிய புஜங்கத்தில் 9வது ஸ்லோகம். ரணத் அம்சகே மஞ்சுளே அத்யந்த சோணே மனோஹாரி லாவண்ய பீயூஷபூர்ணே மனஷட்பதோ மே பவக்லேசதப்தஹ சதா மோததாம் ஸ்கந்ததே பாத பத்மே. சிறப்பாகவும் சிவந்தும் காணப்படும் உனது பாத தாமரைகளில் சதங்கை ஒலித்தபடி உள்ளது. ரணத் அம்சகே மஞ்சுளே அத்தியந்த சோனே மனோகாரி லாவண்ய பீயூஷவர்ணே. அந்த திருப்பாதங்கள் ரம்யமாக மனதை கொள்ளை கொள்கின்றன. அழகிய திருப்பாதங்கள் கந்தா, சம்சார துன்பங்களில் அகப்பட்டு கொண்ட எனது மன வண்டு எப்போதும் உனது பாத தாமரைகளில் ஆனந்தமடையட்டும் அப்படின்னு சொன்னார். மனஷட்பதோமே, ஷட்பதம் ஷட்பதம்னா வண்டு, பவக்லேச தப்தா சதா மோததாம் ஸ்கந்த தே பாத பத்மே. தே பாத பத்மே, உன்னுடைய பாத தாமரைகளில் எப்போதும் உறைந்து ஆனந்தத்தை அடையணும். சதா மோததாம், எப்போதும் சந்தோஷமாக இருக்கட்டும் என்னுடைய இதயமானது, என்னுடைய மனமானது அப்படின்னு சொன்னார். இப்படி இந்த 9வது ஸ்லோகத்திலேருந்து 18வது ஸ்லோகம் வரை உள்ள பாடலில் வரப்போகிற 18வது பாடல் வரைக்கும் ஆதிசங்கரர் என்ன பண்ணுறாருன்னா, முருகப்பெருமானை பாதத்திலிருந்து தொடங்கி தலைமுடியா தலை வரை அவருடைய தியானத்தை வைக்கிறார். பாதாதி கேசம் அப்படின்னு சொல்லுவோம், கேசாதி பாதம்னு வர்ணனைகள்லாம் உண்டு. இங்கேருந்து ஆரம்பிக்கிறார்னா பாதாதி கேசம் வரைக்கும் முருகப்பெருமானை தியானிக்கிறார். அந்த தியானத்தினுடைய ஸ்லோகங்கள் நம்ம பார்க்கலாம்.